koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த நகரமயமாக்கலால் சொத்துக்களின் மதிப்பு அப்படிங்கிறது அசுர வேகத்தில் வளர்ந்துட்டு இருக்கு. இதனால் இன்றைக்கு பல குடும்பங்களுக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும், பலருக்கும் இந்த திருமண உறவை ஏற்படுத்தி தரக்கூடிய திருமண தகவல் மையங்கள் மூலமாக பார்க்கப்படக்கூடிய வரன்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய சம்பவத்தை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பெண் மீது கொடூர தாக்குதல், அரசியல் பிரமுகரின் அத்துமீறல்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே ராயக்கோட்டையை அடுத்த எச்சனஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்த முனுசாமியின் கூட்டு குடும்பத்துக்கு சொந்தமான விளைநிலங்கள் நெடுஞ்சாலைத்துறையால் சாலை அமைக்கிறதுக்காக கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி கையகப்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கு இழப்பீடாக கொடுக்கப்பட்ட 3 கோடி ரூபாய் பணத்தை தனி நபராக அபகரிச்சுக்கிட்டு சொத்துக்களையும் தன் வசப்படுத்திக்கிட்டார் அப்படின்னு கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக விவசாய அணி தலைவராக இருக்கக்கூடிய கணேசன் என்பவரது மீது எழுந்திருக்கக்கூடிய புகாரை பற்றியும் அதனுடைய பின்னணியும் பற்றி இப்போ பார்க்கலாம்.
நம்முடைய சமூகத்தை கட்டிக்காக்கும் கூட்டு குடும்பங்கள் ஒருவருக்கொருவர் மிகவும் ஆதரவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதால் தான் ஒரு பாதுகாப்பான சூழல் அமைவதோடு ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கும் வழிவகுக்கின்றது. ஆனால் கால ஓட்டத்தில் கூட்டு குடும்பங்கள் மெல்ல மெல்ல சிதைய தொடங்கியது. இதற்கு பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்புகள் பெரிதாக இல்லை என்பதும் நகரமயமாதல் நடவடிக்கையும் கூட்டு குடும்பங்கள் சிதைவதில் பங்கு வகிக்கின்றன என்பதை மறுக்க முடியாது. அப்படித்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ராயக்கோட்டையை அடுத்த எச்சனஹள்ளி கிராமத்தில் வாழ்ந்த ஒரு கூட்டு குடும்பம் இன்றைக்கு தெருவில் குடுமிப்பிடி சண்டையை போடும் அளவிற்கு சிதைந்து போனது. காரணம், வீட்டின் தலைவர் இறந்தவுடன் அவருக்கு சொந்தமான விளைநிலங்கள் நெடுஞ்சாலைத்துறையினரால் சாலை அமைப்பதற்கு கையகப்படுத்தப்பட்டதும் பின்னர் அதற்கு இழப்பீட்டுத் தொகையாக கிடைத்த கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களும் தான். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த 8ஆம் தேதியன்று கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் இருந்து ஒரு பெண் அவரது குடும்ப உறுப்பினர்களால் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக ராயக்கோட்டை காவல் நிலையத்திற்கு ஒரு தகவல் வந்துள்ளது. அதன்படி போலீசார் அங்கு சென்று விசாரித்த போது ஓசூர் ராயக்கோட்டையைச் சேர்ந்த ஜானகி என்பவர் கழுத்து, தோள்பட்டை மற்றும் கையில் காயங்கள் ஏற்பட்டு கட்டு போட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து ராயக்கோட்டை காவல் நிலையத்திலிருந்து நடந்த சம்பவம் குறித்து விசாரித்த போது கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக விவசாய அணி தலைவராக உள்ள கணேசன் என்பவரும் அவரது 2 மகன்களும் சேர்ந்து சொத்து பிரச்சனையின் காரணமாக ஜானகி தனது சொந்த அண்ணன் மகள் என்றும் கூட பாராமல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக கூறினார். பின்னர் தான் தாக்கப்பட்டது குறித்து அவர் போலீசாரிடம் ஒரு புகார் மனுவை அளித்தார். அதில் கடந்த 7ஆம் தேதியன்று எச்சனூர் கிராமத்தில் உள்ள அவர்களது பூர்வீக விவசாய நிலத்தில் கணேசன் போர் போட்டு இருப்பதாகவும், அப்போது அனைவருக்கும் உரிமையுள்ள நிலத்தில் எப்படி போர் போட முடியும் என்று கேட்டபோதுதான் அந்த நிலத்தில் ஜானகிக்கு எந்தவிதமான உரிமையும் கிடையாது என்று கூறி அவரின் மகன்கள் மற்றும் உறவினர்களுடன் சேர்ந்து தன்னை ஆபாசமாக தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக கூறியிருந்தார்.
அப்பா இறங்கும்போது நான் ஒரு சர்ஜரி பண்ணிவிட்டு அது என்ன ஏதுன்னு எதுவும் நான் இது பண்ணாமல் இருந்தேன். அடுத்து அப்பா இறந்து கொஞ்ச நாளில் பாகத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தார். எதுவும் கொடுக்கல. நான் போய் ரொம்ப, எனக்கு கணவர் இல்லை, விடோ நான், 4 குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் படிச்சிட்ருக்காங்க. எனக்கு எதுவும் இல்லைப்பா, ரோடு காசில் எனக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்து உதவுங்கன்னு கேட்டேன். இல்லைன்னு சொல்லி கொடுக்க கிடையாது அவங்க. அடுத்து ஊர் பெரியவர்கள் இவர் எனக்கு எதுவும் கொடுக்கலன்னு சொல்லி நான் அனாதையாக இருக்கேன், எனக்கு ஏதாவது உதவுங்கன்னு சொல்லி கேட்டு சொல்லும்போது இப்போ ஊர் பஞ்சாயத்து கூப்பிட்டாங்க. ஊர் பஞ்சாயத்தில் வந்து அவர் வந்து கலந்துக்கல. ஊருக்காரம்மா நீங்கள் வந்து முனுசாமியோட பொண்ணு தான், உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் லேண்டில் என்ன பண்ணணுன்னாலும் அது உங்கள் இஷ்டமான்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சரி இருக்கட்டும்னு பேச்சுவார்த்தையில் அப்படியே போகும்போது இவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை எங்கள் லேண்டில் போர் போட்டிருந்தாரு. நான் அது வந்து அப்பா எங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து போர் போட்டு ஏதோ இது பண்ணுங்கன்னு சொல்லணும் போயிட்டு உடனே அவங்க தம்பிக்கு ஃபோன் பண்ணி 2 வந்திருக்காங்க, வாடா அதை ஒன்று எடுத்துட்டுன்னு சொல்லி வந்து எனக்கு அடித்து கீழே கத்தியாலையும் கட்டையாலையும் அடித்து கீழே தள்ளி வயிற்றுலலாம் எட்டி எட்டி உதைச்சாங்க. கணேசப்பான்றவங்க, பொன்னுசாமி, அவங்க பையன் முத்துன்றவங்க. என் தம்பி தான் வந்து என்னை தடுத்து தூக்கி நிறுத்தி அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏன்பா என்னோடய சொத்தை கேட்குறதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்கன்னு சொல்லி. அவர் வந்தால் இப்படி தான் பண்ணுவேன், ஏன் வரீங்க, என் சொத்துக்கு உங்களுக்கு கிடையாது அப்படின்னாங்க.
முனுசாமி இறந்துட்டார். அதனால அவருடைய 4 மகள்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் தன்னுடைய சித்தப்பாவான கணேசன்கிட்ட போய் இழப்பீட்டு தொகையில் எங்களுக்கு வேண்டிய தொகையை கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ தன்னுடைய 2 மகன்களோட சேர்ந்து தாக்கியதாக கூறப்பட்ட சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக விவசாய அணி தலைவராக உள்ள கணேசனும் அவரது உறவினர்களும் சேர்ந்து ஜானகியை தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு வரை அனைவரும் கூட்டு குடும்பமாக இருந்தபோது இவர்களுக்கு சொந்தமான விளைநிலங்கள் நெடுஞ்சாலை துறையினரால் சாலை அமைப்பதற்கு கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போது அதற்கு இழப்பீட்டுத் தொகையாக ஒரு சில கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போது அதனை வீட்டின் தலைவர் முனுசாமியின் தம்பியான கணேசன் முழு பணத்தையும் பெற்றுக்கொண்டு பின்னர் தருவதாக கூறி வந்த நிலையில் முனுசாமியும் இறந்துவிடவே அந்த குடும்பம் சிதறியுள்ளது. அதோடு கூட கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வந்த ஜானகியின் கணவரும் இறந்துவிடவே கணவனை இழந்த நிலையில் தன்னுடைய 4 பெண் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பொருளாதார ரீதியில் வாழ்வதற்காக மிகவும் சிரமப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ஜானகி தனது சொந்த சித்தப்பாவான கணேசிடம் குடும்ப சூழ்நிலை கருதி இழப்பீட்டுத் தொகையில் மகள் என்ற உரிமையில் பங்கு வழங்க வேண்டும் என கேட்டிருக்கிறார். அதில்தான் ஜானகியின் சொந்த சித்தப்பாவான கணேசன் அவரது 2 மகன்களுடன் சேர்ந்து ஜானகியை தனது சொந்த அண்ணன் மகள் என்றும் கூட பாராமல் எந்த பங்கு தொகையும் தர முடியாது என கூறியதுடன் தாக்கியும் உள்ளார். மேலும் இது குறித்து ஜானகி ராயக்கோட்டை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் மீது திமுக நிர்வாகி என்ற பொறுப்பை வைத்துக் கொண்டு காவல்துறையினரை நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுப்பதால் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளும் அரசும் உரிய நடவடிக்கை எடுத்து தனது உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க கோரிக்கையும் விடுத்துள்ள நிலையில் இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரீட்மெண்ட்டில் இருக்க காவல்துறையினருக்கு வந்து நான் புகார் தெரிவித்தேன். நாங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னாங்க. இவங்க போயிட்டு ஸ்டேஷனில் எனக்கு மாவட்டத்தை தெரியும், பெரிய இடத்துல தெரியும், இப்போதைக்கு எதுவும் பண்ணாதீங்கன்னு போலீஸ்காரங்களும் நியாயமாக வேலை செய்ய விடாமல் இருக்காங்க. காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்காங்க. அதுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் சார். விடோன்னு ஒரே காரணத்துக்கு என்னை கொலை பண்ணுற, உன்னை ஒசூரில் நீ அனாதை பொணமாக இருப்பன்ற அளவுக்கு என்னை பேசி என்னை அந்த அளவுக்கு அடித்து அந்த நிலத்துல சார் அடித்து உதச்சி என்னை கீழே தள்ளி வயிற்றுல யூட்ரஸ் சர்ஜரி பண்ணி 1 இயர் தான் ஆச்சு. எனக்கு பெற்றவங்களோ கூட பிறந்தவங்களோ இல்லைங்க சார். சித்தப்பாங்களே என்னை இந்த கதி பண்ணும்போது நான் என் குழந்தைங்கள வச்சுட்டு நான் எங்கே போகிறது? அரசுக்கிட்ட என்ன 4 குழந்தைங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன் சார். எங்கள் சித்தப்பா கிட்டேருந்து எனக்கு அப்பாவுக்கு சேர வேண்டியது முறையாக எங்களுக்கு வாங்கி கொடுத்தாவே என் குழந்தைங்களை நான் வளர்த்து ஆளாக்கிக்குவேங்க சார். இதை விட நான் எந்த கோரிக்கையும் நான் கேட்கலைங்க சார்.
அரசியலில் ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கக்கூடிய கணேசன் பொது வெளியில் இது மாதிரி பொறுப்பு இல்லாமல் நடந்துகிட்டது பலர்கிட்டையும் எதிர்ப்பை கிளப்பி இருக்கிறதோட குடும்ப சொத்து பிரச்சனைகளை குடும்ப உறுப்பினர்கள் தான் பேசி தீர்த்துக்கணுமே தவிர இப்படி பலருடைய முன்னிலையில் ஒரு பெண்ணை தாக்குனதோட தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறையினரையும் நடவடிக்கை எடுக்க விடாம தடுக்கிறதாக பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்திருக்கிறதுனால காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கோரிக்கையா இருக்கு.
koppiyam உண்மையும் பின்னணியும்.